இப்படி கொண்டு வந்து வழியில நிப்பாட்ட வச்சு நம்மளை புலம்ப விட்டாங்களே மக்களே. இந்த முனையிலே வண்டி திணறுகிறது. ரைட்டு அடங்கிடுச்சு, ஃபர்ஸ்ட் வாங்கிடுச்சு. இதுலயாவது ஏறுமா? இதான் புவனகிரி மலை. அதுல கோட்டை, அந்த காம்பவுண்ட் மாதிரி சுத்தியும் போகுது, வரும் கோட்டை மாதிரியே இருக்கும். Welcome back to the channel guys. மக்களே, இப்போ எங்கே இருக்கான்னு பார்த்தீங்கன்னா நிர்மல் தாண்டி தமிழ்நாடு ஹோட்டலில் கொண்டு வந்து நிப்பாட்டினேன். Chennai யிலேருந்து நாக்பூர் போயிட்டு நாக்பூர்லேருந்து எக்ஸ்போர்ட் ரோடு ஏற்றிட்டு ரிட்டர்ன் வந்து Chennai க்கு போயிட்டுருக்கேன். வரும்போது பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம டயர்டு, அவ்வளோ கண்ணெரிச்சலில் வண்டி ஓட்டிகிட்டு வந்து இங்கே கொண்டு வந்து 9 மணிக்கு கொண்டு வந்து வண்டியை விட்டேன். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா சாயந்தரம் 4 மணி ஆகுது. வாங்க இங்கேருந்து கிளம்பலாம். இன்னும் ஒன்றும் அர்ஜென்ட்டு இல்லை, சீக்கிரம் வான்னு சொல்லி யாரும் சொல்லலை. கொஞ்ச நேரம் நிதானமாக போகலாம். அதுக்கு தகுந்த மாதிரி பார்த்துட்டு கிளம்பலாம், வாங்கலாம். நம்ம வண்டி மொத்தம் 3 வண்டி. அது தமிழால் தான் தூங்குறாப்புல, அவரை எழுப்புனாலும் ஏஞ்சிக்கல. இவன் வடக்குலேருந்து வந்தவன், இவன் ஏஞ்சி தான் இருக்கான். மூடி போட்டு ஒரு டீ சாப்பிட்டு வரலான்னு போகிறேன். ஆனால் இங்கே டீ சொல்லிக்கிற அளவுக்கு இருக்காது, பார்ப்போம். இங்கே மல்லிகை சாமான் எதனா வாங்கினா வாங்கிட்டு பஞ்சர் போகிறதுனா போட்டுக்கிட்டு இங்கே இருந்தால் எல்லா வண்டியும் கிளம்பும். நம்ம டீ வாங்கியாச்சு. டீ கொஞ்சம் சுமாராக தான் இருக்கும், குடிச்சிட்டு கிளம்பலாம். டீ நல்லாவே இருந்தது மக்களே. இங்கே பாருங்க, நம்மளால தான் மக்களே, என்ன பண்ணாலும் எப்படியாவது ஒரு எப்படி வண்டி இதுவானாலும் தட்டி தூக்கி எடுத்துகிட்டு வந்துடுறாங்க. சரி வாங்க கிளம்பலாம், டைம் ஆகுது. வேற எடுத்து யூட்டன் அடிச்சு போகணும் மக்களே. பங்குல இருந்து கிளம்புறேன். ஏன்னா கொள்ளக்கார பங்கி எதனா இருக்குதா என்ன எதுன்னு தெரியல, போய் பார்ப்போம். ஏன்னா வண்டிகிட்ட கேட்கலான்னு பார்த்தா இப்போ வந்த வண்டி எதுவும் இல்லை. இப்போ வந்த வண்டி எதனா இருந்ததுன்னா கேட்கலாம். வெறும் 2 பேர் வராங்க, அவங்ககிட்ட கேட்டு பார்ப்போம். நாங்க எவனா நிக்கிறேனா? இப்பயும் வரீங்க? இதுல இருந்து யாரும் நிக்கிறாங்களா? எங்க நிக்கிறான்? மேடுலையா?
ஆர்டிஓ தான் நிக்கிறானா மக்களே, என்ன பண்றது? 10 கிலோமீட்டர்ல நிக்கிறானா. இந்த தெட்டு பசங்களை இது பண்ணிட்டும் போக முடியல. சரி, வேற வழி இல்லை, you turn பண்ணி வேணா நிக்க வேண்டியதுதான். எடுக்காத்து முன்னாடியே நிக்கிறான்னு தெரிஞ்சிருந்தா எடுத்துட்டு போக மாட்டேன், வெயிட் பண்ணிருப்பேன். ஆனா அவன் எப்ப போவான்னு தெரியாது, அது ஒரு பக்கம் இருக்கு. அம்மான்னு வந்தா வந்து நின்றுவான், போனா 200 300 போயிடும். எப்படியோ 300 ரூபா இல்லைன்னா அதிக குறைஞ்சபட்சம் 200 ரூபா. எதுக்கு தேவையில்லாத செலவு பண்ணணும்? ஒன்றும் அர்ஜென்ட்டுன்னு கூப்பிடவே இல்லை. அதனால யூட்டர்ன் போட்டு சர்வீஸ் ரோடு வந்து நான் வண்டியை ஓரம் கட்ட வேண்டியதுதான். இந்த ஆர்மோர்னு போர்டு போட்டிருக்கா, இந்த ஊரை தாண்டி தான் நிக்கிறானா. என்ன பண்றது? 300 ரூபா கிட்ட போயிடுமே மக்களே. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணி பார்த்துட்டே போலாமா, இல்லை 200 ரூபா 300 ரூபா போனா போதும் போலாமா? தெண்டமா கொண்டு போய் அவன்கிட்ட கொடுத்துட்டு போகணும் மக்களே. அதுதான் மக்களே யோசிச்சுட்டு இருக்கேன். எப்படியா இருந்தாலும் வண்டி மறிச்சிருவான். 10 பேர் 20 பேர் நிற்பான், 10 பேர் நிற்பான். அந்த ரோட்டில் 5 பேர், அந்த ரோட்டில் 5 பேர். அதுக்கு அந்தாண்ட போனாலே காமாரெட்டின்னு ஒரு ஆர்டிஓ செக் போஸ்டே இருக்கு. இவன் கேட்டா நான் ஆர்மோர்காரன், இல்லைன்னா நான் நிசாமாபாத்காரன்னுவான். என்ன பண்றதுனே புரியவில்லையே. ஆஹா, வேலையாகாது. எங்கே போயிட்டு ஓரம் கட்டுறதுக்கு இடம் இருந்தாலும் நிப்பாட்டிப்போம், அப்புறமாவே போகலாம், ஒன்றும் அவசரம் கிடையாது.
மக்களே, நம்ம சேனலுக்கு யாருன்னா புதுசாக இருந்தீங்கன்னா கொஞ்சம் லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. அப்படியே இந்த Video எப்படி இருந்துன்னா கமெண்ட்ல சொல்லுங்க மக்களே. Video குவாலிட்டி, ஆடியோ குவாலிட்டி எப்படி இருக்குன்னு சொல்லுங்க. சர்வீஸ் ரோடு வரும்னு பார்த்தா அதையும் வந்து ஹைவே பெட்ரோலுக்காரங்க ஒர்க்குக்காக மூடி வச்சிருக்காங்க. வண்டி எங்க கொண்டு போய் நிப்பாட்டுறதுன்னு தெரியல. சர்வீஸ் ரோடு அந்த பக்கம் வருது, ஆனால் இந்த பக்கம் இல்லையே. அது கூட பாருங்க, இங்கே கொஞ்சம் இந்த விவசாயம் இது பண்ணுறதால எல்லாம் நெல்லு காய வைக்கிற இடமா ஆயிடுச்சு அது எல்லாமே. இங்க ஆந்திரா தெலுங்கானால பார்த்தீங்கன்னா, இப்போ நம்ம தெலுங்கானால இருக்கோம். தெலுங்கானா ஆந்திரா இது எல்லாமே பார்த்தீங்கன்னா அந்த சர்வீஸ் ரோடு அதெல்லாம் அதுக்கு யூஸ் பண்ணிப்பாங்க. யாரும் எதுவும் கேட்கவும் மாட்டாங்க. ஏன்னா இங்கே விவசாயத்துக்கு கொஞ்சம் முக்கியத்துவம் கொடுப்பாங்கன்னு வச்சிங்களா. நம்ம தான் இப்போ வண்டி ஓர கட்டி நிப்பாட்டுறதுக்கு இடம் இல்லாத போயிட்டுருக்கோம். தார் ரோட்டை விட்டு ஒரு 4 அடியாவது உள்ளே இறங்கி நிப்பாட்டினோம், அந்த மாதிரி இடமும் கிடைக்க மாட்டேங்குது. ரொம்ப தூரம் போகவும் முடியாது. இதில் ஒரு 120 கிலோமீட்டர் ஹைவேஸு, அதுக்கப்புறம் ஒரு 150 கிலோமீட்டர் கிட்ட சிங்கிள் ரோட்டில் போனோம். சேகுண்டாலேருந்து கஜோலு, அப்புறம் புவனகிரி, சிட்டியால் அப்படி போனோம். ஆனால் ஆர்டிஓ வழி ஆர்டிஓ என்னதான்பா சொல்கிறது உங்களை தான். ஒரு காரை வச்சுக்கிட்டே எங்கன்னா வந்து நிப்பாட்டி வச்சுறீங்களே, வர வண்டியில் கேட்டால் இருக்கிறாங்கன்று குண்டு தூக்கி வேற போட்டாங்க. போகிறதுக்கு மனசு இல்லை. ரைட்டு, இடம் கிடைத்தது. இதில் ஓர கட்டி நிப்பாட்டிப்போம். கொஞ்ச நேரம் கழிச்சே போகலாம். நிப்பாட்டினா யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. இங்கே ஏறி நிற்கட்டும். யாருன்னா இருந்தால் கேட்டு விசாரிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாம். இப்படி கொண்டு வந்து வழியில நிப்பாட்ட வச்சு நம்மளை புலம்ப விட்டாங்களே மக்களே. போனா கொஞ்சம் நேரத்தோட போகலாம். ஆனாலும் நம்மளுக்கு எப்படி பார்த்தீங்கன்னா இதெல்லாம் வந்து நம்ம கணக்கில் தான் சேரும். எக்ஸ்ட்ரா வந்து கொடுத்துட்டு போகிறது எல்லாம். டிரான்ஸ்போர்ட்லேருந்து ஒரு குறிப்பிட்டது பார்ட்ரு, அதில் எதனா ஒருத்தர் வேணா ஒத்துப்பாங்க. எல்லாரும் நிற்கிறாங்கன்னு சொன்னால் ஒத்துக்க மாட்டாங்க. அது தேவையில்லாத நம்ம காசுல தான் போவோம். அதனால தான் யோசிச்சுட்டு இருக்கேன், எதுக்கு போகணுமா வேணாமான்னு சொல்லிட்டு. கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிட்டே போகலாம். ஆப்போசிட்ல எதனா வண்டி, தமிழ்நாடு வண்டி போகும்ல, அவங்ககிட்ட எதனா கேட்டுட்டு அதுக்கப்புறமா இல்லைன்னு சொன்னான்னா கிளம்பலாங்க. அது வரைக்கும் வெயிட் பண்ணுவோம். இந்த இடத்துல இருந்து ஒரு 2 மணி நேரம் கழிச்சு கிளம்புற மக்களே. போய் பார்ப்போம். இதுக்கு மேலேயும் நானா அவ்வளோதான். இருந்தா அவனுக்கு, இல்லைன்னா நமக்கு அப்படின்னு நினச்சிட்டு போக வேண்டியதுதான். ஏன்னா இங்கே 2 மணி நேரம் நிப்பாட்டு, 2 மணி நேரத்துக்கு ஒரு 80, ஒரு 60, குறைஞ்சபட்சம் ஒரு 60-70 கிலோமீட்டராவது ஓட்டிருக்கலாம். போய் பார்ப்போம் என்ன நடக்குதுன்னு. டைம் பார்த்தீங்கன்னா 6:20 ஆகுது. கரெக்டாக அந்த மேடுக்கு மேலே தான் நிற்பான். இதை விட்டா அந்தாண்ட கீழே இறங்கினா கொஞ்சம் தூரத்தில் டவுனில், இந்த மேட்டில் இல்லைன்னா கீழே டவுனில் தான் பார்க்கணும். அங்கே தான் கொஞ்சம் ரோடு அகலமாக இருக்கும், அங்கே தான் காரை வச்சுட்டு நிற்பான். மேட்டில் இல்லை. கரெக்டாக பார்த்தீங்கன்னா இவன் என்னன்னு சொல்கிறது, ஆர்மோருக்காரன் ஆர்டிஓனும் இருக்கிறான், நிசாமாபாத்துக்காரன்றான். கேட்டா உண்மையிலுமே அங்கெல்லாம் ஆர்டிஓ ஆஃபீஸ் இருக்கா இல்லை அதெல்லாம் சும்மா சொல்கிறாங்களான்னு ஒன்றும் புரிய மாட்டேங்குது. கரெக்டாக இது மேடு, வண்டி கொஞ்சம் ஸ்லோவாக வரும், அந்த இடத்துல நிற்பாங்க. இங்கே இல்லை. அப்போ இன்னும் கொஞ்சம் தூரம் போய் பார்த்தா தெரியும். இந்த ஊர் பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கு. இந்த ஊர் பேர் வந்து நிசாமாபாத். இங்கதான் எதனா நிற்கிறாங்களா பார்ப்போம். ஒரு 200 கிலோமீட்டர், அதாவது இப்போ இங்கே கொடுத்துட்டு ஒரு 200 300 கொடுக்குறோன்னு வச்சுங்களேன், அடுத்து ஒரு 100 150 கிலோமீட்டர் அந்தாண்ட போய் கொடுக்குற மாதிரினா கூட பிரச்சனை கிடையாது. சரி போடா எவ்வளோ நேரம்டா நிற்பான் அப்படின்னு சொல்லிட்டு போயிடலாம், கொடுத்துட்டு போயிடலாம். ஆனால் இப்போ நான் இங்கே கொடுத்தேன்னா இன்னும் ஒரு 45லேருந்து 50 கிலோமீட்டர் தான் வரும். காமாரெட்டி ஆர்டிஓ செக் போஸ்டே இருக்கு. இங்கே ஒரு 300 கொடுத்தா கூட அப்புறம் அங்கேயும் போயிட்டு ஒரு 300 கொடுக்கணும். என்ன தெரியல. ஒரிசால தான் எனக்கு தெரிஞ்சு போகும்போது இந்த பார்டர் எந்த அந்த பார்டர் எந்த இன்னொன்று வழி ஆர்டிஓ ஃபுல்லா இங்கேயே அது போல ஆரம்பிக்கிறாங்க. இன்னும் சிறிது தூரத்தில் தெரியும்.
இந்த டிரைவருங்க சொன்னதை பார்த்தா இந்த இடம் தான். ஏன்னா இந்த இடம் தான் ரெண்டு பக்கம் கொஞ்சம் ரோடு கொஞ்சம் சர்வீஸ் ரோடு மாரி போட்டு எக்ஸ்ட்ரா இருக்கும். இந்த இடம் தான் நினைக்கிறேன். இந்த இடத்துல இல்லை, இல்லாத இருந்தால் நல்லா தான் இருக்கும். கிளம்பிட்டாங்களா என்னன்னு ஒரு 100 200க்கு அவ்வளோ நேரம் வெயிட் பண்ணி கிளம்பி வரேன். நம்ம பங்க்கில் பார்த்த 3 பேரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆர்டிஓ இருக்கிறான்னு சொல்லிட்டு அங்கேயே கேட்டாங்களாம். அதனால அவங்க வண்டியே அங்கேருந்து எடுக்கலை. இப்போதான் ஃபோன் அடிச்சாங்க கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி. இல்லை நானும் வெயிட் பண்ணி பார்த்துட்டு தான் போகிறேன், இது வரைக்கும் இல்லை, சரி கிளம்பி வாங்க அப்படின்னு சொல்லியிருக்கேன். சரி வரட்டும். நம்மளும் பார்த்தீங்கன்னா அங்கேயே நிப்பாட்டி, அதாவது வண்டி எடுக்காத முன்னாடி கேட்டிருக்கலாம். நான் வண்டி எடுத்துட்டு திரும்ப போகிற மெயின் ரோடுக்கு வந்து ஏற போகிற இடத்துல தான் அங்கே வந்த வண்டிகள்கிட்ட கேட்டேன். சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, பார்த்துக்கலாம். சுங்கசாவடி வந்தாச்சு. வசூல் செய்து வசூல் செய்து வருமானத்தை பெருக்கி கொண்டிருக்கிறார்கள். நமக்கு தான் ஒன்றும் கிடைக்க மாட்டேங்குது. அங்க விலைப்பட்டியிலே காணா இந்த டோல்கேட்ல. நம்ம வண்டிக்கு கொஞ்சம் வெயிட்டு நல்லா வச்சு தள்ளிட்டாங்களாங்காட்டியும் முக்குது. மொத்தமா 32,900 950ன்னு நினைக்கிறேன். 33 டன்னு வந்துருச்சு. வந்தாச்சு. 300 ரூபாய் தானமாக கொடுக்கும் இடம். பாருங்க, லைட்டு அடிக்கலையே, அடிக்க ஆள் இருக்கா? வசூல் பண்றதுக்கே சர்வீஸ் ரோடு தனியா போட்டவங்க இவங்க தான். ஆனா ஒரு சில வண்டிலாம் நேரா போதான் நிக்காத.
சரி, என்ன பண்ணுறது, வேற வழி இல்லை. போயிட்டு பேமெண்ட்டை கொடுத்துட்டு வந்துட்டேன். 500 ரூபா கொடுத்து மீதி 200 ரூபா சில்லறை வாங்கிட்டு வந்த மக்களே. ரோடு கீழே இறங்குனா பெரிய வாய்க்காவே இருக்கு. சிங்கிள் ரோடு ஆரம்பிச்சிருச்சு. ஏற்கனவே நம்ம வண்டி பிக்கப் ஆக மாட்டேங்குது. இந்த ரோட்ல ஸ்லோ பண்ணி மறுபடியும் பிக்கப் பண்றதுக்குள்ள போதும் போதும் ஆகுது. கஜோல் ஊருக்குள்ள போயிட்டு இருக்கேன். டைம் பார்த்தீங்கன்னா மணி 10:30 ஆகுது. ஏதாவது தாபா ஹோட்டலில் போனால் டிஃபன் சாப்பிட கிடைக்குமானே தெரியல. எப்படியும் போகிறதுக்குள்ள இன்னும் ஒரு 1 hour 1.5 மணி நேரம் ஆகிடும். சிட்டியெல்லாம் போக முடியாது, வாய்ப்பு இல்லை. அதுக்கு முன்னாடி 2 தாபா இருக்குது. அதில் எதனா வேலைக்கு ஆகுமான்னு பார்த்து அங்கே நிப்பாட்டலாமான்னு ட்ரை பண்ணுவோம்.
அப்படியே பாட்டு கேட்டுக்கிட்டே வந்துட்டேன் மக்களே. ஒரு சில இடம் தனிமையா இருக்கா ரோடு. கொஞ்சம் தூரம் தாபாவில் கொண்டு போய் விடலான்னு போயிட்டு இருக்கேன். இனிமே பார்க்கும்போது கொஞ்சம் கிட்ட இருக்கிற மாதிரி தெரியும். அப்படி இப்போ போகும்போது ரொம்ப தூரம் போயிட்டே இருக்கிற மாதிரியே இருக்குது. ஆஞ்சநேயர் மேடு ஏறுகிறேன். இந்த முனையிலே வண்டி திணறுகிறது. ரைட் அடங்கிடுச்சு. மேடை ஏறல, எக்ஸ்ட்ரா வாங்கும் பொழுதே. இந்த வடக்குல இருந்து வரணுவ இதுல கூட டேர்னிங்ல வேகமா வரானு பாரு. டவுன் இறங்குனா மெதுவா வரணுன்ற பழக்கமே இல்லை பொழுது. ஆஹா, ஏறவில்லை. ஃபர்ஸ்ட் வாங்கிடுச்சு. இதுலயாவது ஏறுமா? ஃபுல் ஆர்பிஎம்ல வா, ஃபுல் ஆர்பிஎம் ரைஸ் ஆகி தான் மக்கள் ஏறிச்சு. சிட்டியால் தான் பார்க்கலாம் போல மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா 11 மணி ஆகுது. இங்கேயே எதனா இருந்தால் சாப்பிட்டுட்டு ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலாம். ரைஸ் எதுவும் இல்லை மக்களே, சப்பாத்தி தான் இருக்குது. சப்பாத்தியும் வந்து சிக்கன் கிரேவியும் கேட்டிருக்கேன். வரட்டும். வந்து விட்டது சப்பாத்தி. நம்ம அதிக சாப்பிடாத ஐட்டம் இதுதான் இருக்கான். வேற என்ன பண்ணலாம்? ஓகே மக்களே, சாப்பிட்டுட்டு கொஞ்ச நேரம் பிரேக் எடுப்போம். பிரேக் எடுத்துகிட்டு கிளம்பும் போது கண்டினியூ பண்ணுறேன்.
Good morning மக்களே. டைம் பார்த்தீங்கன்னா காலையில் 5:20 ஆகுது. கிளம்பலாம் அங்கேருந்து தாபாலேருந்து வந்து சாப்பிட்டுட்டு படுக்க 12 மணி ஆயிடுச்சு. ஒரு 5 மணி நேரம் ரெஸ்ட்டு. கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடியே ஏஞ்சி கிளம்பிருக்கலாம். சரி பரவாயில்ல, இது ஒன்றும் ரொம்ப மோசம் இல்லை. கொஞ்சம் முன்னாடியே ஏறி இறங்குனா, அது கொஞ்சம் முன்னாடியே கிளம்பியிருந்தா 2 ரோடையும் ஃப்ரீயாக பாஸ் பண்ணிடலாம் ஓரளவிற்கு. இப்பொழுது கொஞ்சம் நான் நம்மளுது வரும்போது பார்த்தீங்கன்னா எம்டி வண்டியே திணறிட்டு உட்காந்துருக்கோம். இது லோடு வண்டி வேற, சுத்தமாக பிக்கப்பே இருக்காது. தகுந்த மாதிரி சமாளிச்சு இழுத்துக்கிட்டு போகணும் மற்ற வண்டிங்களை. ஒரு 1 ஹவரில் வெடிஞ்சிரும். புவனகிரி ஊருக்குள்ளே போகிற மக்களே, இந்த மலைக்கோட்டை ஓரமாக அவுட்ரு போய் போகல. டைம் பார்த்தீங்கன்னா 5:45 ஆகுது. ஊருக்குள்ளாரே போயிட்டு போகலான்னு போகிறேன். லெஃப்டில் தான் இருக்கு அந்த மலையே, சுத்தமாக தெரியாதுங்க இந்த பார்த்தா கூட. ஒரு செகண்ட் நின்று காட்டலாம். இருக்கு பாருங்க மலை, இதான் புவனகிரி மலை. அதில் கோட்டை, அந்த காம்பவுண்ட் மாதிரி சுற்றியும் போகுது வரும், கோட்டை மாதிரியே இருக்கும். அப்படியே மலையை சுற்றி மேலே வரைக்கும் இருக்கும். இன்னும் கொஞ்சம் வெளிச்சமாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். நம்மளால ரொம்ப நேரம் இங்கே நிற்க முடியாது மக்களே. சரி வாங்க கிளம்பலாம். ஏன்னா இது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஊருக்குள்ளார இருக்கேன். இங்கேருந்து நம்மளால ரொம்ப நேரம் நிற்க முடியாது. வண்டிங்கெல்லாம் வந்துச்சுன்னா தொல்லை, ரிஸ்க் ஆகிடும். இதுதான் இதோட என்ட்ரன்ஸ். மேலே போகிறதுக்கு படிக்கட்டு மாதிரியே இருக்கும் சுற்றியும் போகிறதுக்கு. ஆனால் போனது இல்லை நான்லாம்.
இந்த இடத்துக்காக தான் இது நோ என்ட்ரி. ஏன்னா ஒரு வண்டி தான் வரும். ஆப்போசிட்ல ஏன்னா சின்ன ஆட்டோ வந்தால் கிராஸ் ஆகும். அதனால ஊருக்குள்ள வர முடியாது. அவுட்ரு போய் சுத்திட்டு தான் போகணும். இப்போ கொஞ்சம் விடியிற டைம் விடிஞ்சிருச்சு. காலையில் டைம்ன்றதால உள்ள வரேன், எல்லாம் வர முடியாது. ரொம்ப நாள் கழிச்சு இது உள்ள நானும் வரேன். டேர்னிங்ல வந்து தான் சைடு வாங்கணும் வண்டி. காலையில அப்படியே ஊரே பனி மூட்டமா ஏசி போட்டா மாதிரி இருக்கு ஏரியாவே. அப்படியே வெள்ளை கலர்ல இன்னும் பனியாவே இருக்கு. காவல்துறையினரா இப்ப இப்படிதான் இருக்கும். ஆனா வெயில் ஏறிடுச்சுன்னா சுல்லுன்னும். பாருங்க, அங்க பக்கம் இருக்க மலையே தெரியல, அந்த அளவுக்கு பனி மூட்டமா தான் இருக்கு. இதெல்லாம் கம்மி தான். இன்னும் ஒரு சில டைம் பாத்தீங்கன்னா ஃபுல்லா ரோடே தெரியாத அளவுக்கு இருக்கும். இந்த ரோட்ல முன்னாடி என்ன வண்டி தான் போகுதுன்னே தெரியாத அளவுக்கு. சூரியன் அதோ வெளிச்சமா இருக்கு பாத்தீங்களா, அங்க தான் வருறாரு. கிளம்பும் போது 4 வண்டியா கிளம்பி இப்ப நான் மட்டும் தனியா போயிட்டு இருக்கேன். எல்லாம் எங்கெங்க போயிட்டு இருக்கான்னு தெரியல. கொஞ்சம் முன்னாடியே எடுத்ததால கொஞ்சம் ஃப்ரீயா இருக்கு. ரோடு பாஸ் பண்ணி வந்துட்டேன், கிட்டத்தட்ட வந்துட்டேன். இன்னும் போக போக டைம் ஆயிருந்தா டூ வீலரு நிறையா வண்டிங்க ஆட்டோ எல்லாம் போக ஆரம்பிச்சிச்சுன்னா ரோடு ஓட்டுறதே கஷ்டமா இருக்கும். பனி மூட்டத்துல ஃபுல்லா சூரியன் அப்படியே மூடிக்கிட்டு இருக்கு. அதனாலதான் சுத்தமா வெயிலே இன்னும் வரல. அங்க இருக்காரு சூரியன், அங்கதான் இருக்காரு. நெல்லு இன்னும் கொஞ்சம் நல்லா காய போடுவாங்க. இந்த சின்ன மலைக்கு மேல ஒரு கோவில் இருக்கு.
காலையிலே பாரு ரோட்ல விளையாட்டு ஆடுறது பாருங்க குரங்கு. இந்த ஊரு தாண்டுற வரைக்கும் கொஞ்சம் இந்த மாதிரி டபுள் ரோடு இப்பதான் கொஞ்ச நாள் முடி போட்டாங்க. ஆனா அதுவும் பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேட்ச் ஒர்க்கு, கிலோமீட்டர் கணக்குல டிராபிக் இருந்தது போடும் போதே. வந்துட்டேன் மக்களே, சிட்டியால் பக்கமா வந்துட்டேன். இந்த சிட்டியால் தாபா, அதாவது சிங்கு தாபால தான் அந்த வண்டிங்கெல்லாம் நிக்குதா இல்லை கிளம்பி போயிருக்காங்களான்னு பார்க்கலாம். உள்ள இருக்குதா என்ன ஏதுன்னு வண்டிங்க. வண்டி எல்லாம் உள்ளதா இருக்கு. இந்த வண்டிங்கெல்லாம் கூட இங்கே தான் நிற்குது மக்களே. எல்லாம் கொஞ்சம் நேரம் கழிச்சு எடுக்கலாம்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. சரி ஓகே மக்களே, இந்த வீடியோவை நான் இதோட எண்ட் பண்ணிக்கிறேன். அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.